சூப்பர். ஸோ இந்த ஒரு காம்படிஷனுக்கு நீங்க தான் ஒரு பர்ஃபெக்டான ஒரு கெஸ்ட் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கீங்க? அப்படியே இருக்கீங்களே சார் யங்கா, அதுக்கு என்ன சார் ஃபர்ஸ்ட் சீக்ரெட்டு?
பயிற்சி தான்.
பயிற்சி தான். வாவ். So yes.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு உங்க கூட இந்த சிலம்பம் போட்டியில கலந்துக்கிட்டு உங்களோடு நான் நிற்கிறது ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அன்போடு அழைத்த எனது அருமை நண்பர் விஜய் டிவியில் கேமராமேனாக இருந்தார், அவருடைய மிஸ்டர் கெவின், அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை அந்த மேடையில் நான் சொல்லிக்கிறேன். அதுக்கு அடுத்தது இந்த ராவணன் சிலம்பாட்டம் அகாடமியோட நிறுவனர் இலக்கியதாசன் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த விழாவிற்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கும் இயக்குனர் எனது அருமை நண்பர், இப்போதான் நாங்கள் நல்ல அறிமுகமானோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எங்களோட மீட்டு தினேஷ் கலைச்செல்வன் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. ஆர்டிஸ்ட் ஹீரோயின் காயத்ரி அவங்களுக்கு என்னுடைய நன்றி. கராத்தே மாஸ்டர், நம்ம திருச்சியோட பெரிய கராத்தே மாஸ்டர் அவங்க முத்துக்குமார், கராத்தே முத்துக்குமார் அண்ணன் அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்கிறேன். மேலும் இலக்கியதாசனோடு கைகோர்த்து இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் அவருடைய நண்பர்கள், உறவினர்கள், மாஸ்டர்ஸ், பேரண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. போட்டி அங்கே எல்லாரும் விளையாடிட்டு இருக்காங்க பசங்க, அவங்களுக்கும் உற்சாகப்படுத்துகிற அளவுக்கு அவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நல்ல சிறப்பாக செய்யுங்க. அதாவது ப்ரைஸ் வாங்குறோம் வாங்குறது அதெல்லாம் தாண்டி நம்மளோட பயிற்சியை சரியாக செய்யணும். அதை கான்ஃபிடண்ட்டாக செய்யுங்க, நல்லபடியாக பயிற்சி எடுங்க. நானும் உங்களை போல ஒரு கராத்தே கலையிலேருந்து தான் வந்து இன்னைக்கு சினிமா துறையில் உள்ள வந்து இன்னைக்கு மேடையில் உங்களுக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கேன். நீங்களும் இன்னைக்கு சின்ன பிள்ளையா நீங்கள் இன்னைக்கு சிலம்பம் கற்றுட்டு இருந்தாலும் நீங்கள் எல்லாரும் ஒவ்வொரு துறையில சாதிக்க பிறந்தவங்க தான். நீங்கள் உங்களை எல்லாரும் பெருமைப்படுத்திய பத்மஸ்ரீ உலக நாயகன் திரு கமல்ஹாசன் சார் அவங்களுக்கு இந்த மேடையில் நான் மிகுந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன். ராஜா என்ற பெயரோடு ஒரு கராத்தே மாஸ்டராக நான் பயிற்சி செஞ்சுட்டு இருந்தேன். அப்போ சினிமாவுக்கு நான் முயற்சி செய்யும் போது கமல் சார் தான் என்னை வந்து நேரடியாக அவங்க வந்து அந்த படத்துக்கு தேர்வு பண்ணி, கராத்தே ராஜா தானே, ராஜா தானே உங்கள் பேர், கராத்தே மாஸ்டர்ல கராத்தே ராஜான்னு வச்சிங்கன்னு சொல்லி முதல் நாள் காகிதம் இல்லத்தில் ஷூட்டிங் அப்போ விருமாண்டி அப்போ அவங்க கைப்பட எழுத வச்சு எனக்கு வந்து பேர் வச்சாங்க. அதெல்லாம் மறக்கவே முடியாது. கமல் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் இந்த மேடையில் சொல்லிக்கிறேன். அதுக்கு அடுத்ததாவது கில்லி திரைப்படத்தின் மூலம் எனக்கு நல்ல அறிமுகம் கொடுத்து தொடர்ந்து நிறைய படங்களில் எனக்கு நல்ல வாய்ப்பளித்த இளைய தளபதி விஜய் சார் அவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை சொல்கிறேன். இயக்குனர் தரணி சாருக்கும் மற்றும் எனக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், அனைத்து டெக்னீஷியன், என்னோடு சேர்ந்து நடிச்சிட்டு இருக்கும் அத்தனை நடிகர்களுக்கும் இந்த மேடையில் உங்கள் மூலமாக நான் நன்றியை சொல்லுகிறேன். ரொம்ப பெருமையா இருக்கு. நீங்க எல்லாரும் சாயந்தரமா வந்து பிரைஸ் வாங்க தயாரா இருக்கீங்க. நாங்கள் திரும்ப வந்து சாயந்தரம் வந்து உங்களுக்கு பிரைஸ் கொடுக்க போறோம். எல்லாரும் நல்லா சீர சிறப்பமாக விளையாடுங்க. இந்த விழாவிற்கு இலக்கியதாசனோடு உறுதுணையாக இருக்கும் அத்தனை நண்பர்களுக்கும், சிறப்பான என்னுடைய அன்பு நண்பர் கெவின் அவர்களுக்கும், அவருடைய டீம் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி சொல்கிறேன். வாழ்த்துக்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் சாயந்தரம் சந்திப்போம். நன்றி, நன்றி, நன்றி.
Thank you, thank you sir, thank you.